அண்மைச் செய்தி. சென்னையில் ஆபரண தங்கம் விலை இன்று சவரனுக்கு தொள்ளாயிரத்து இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தங்கத்தின் விலை அதிரடியாக விலை குறைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லிபிகா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லிபிகா, தங்கத்தின் விலை தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்த நிலையில் தற்போது விலை குறைந்திருக்கிறது. ஒரு பவுனுக்கு தொள்ளாயிரத்து இருபது ரூபாய். இந்த நிலையில் எந்த அளவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது? இந்த விலை குறைவுக்கு காரணம் என்ன? தொடர்ந்து விலை குறைய வாய்ப்பு இருக்கா?
வணக்கம் உமா. சென்னையில் ஆபரண தங்கம் கிராமிற்கு நூத்தி பதினைந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் ஆபரண தங்கம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சமீப காலமாக தங்கத்தினுடைய விலை என்பது ஏறுமுகமாகவே இருந்து வந்தது. தொடர்ச்சியாக உக்ரைன் இஸ்ரேல் போர் காரணம், அதே போன்று மக்கள் அதிகப்படியானவர்கள் தங்கத்தின் மீது முதலீடுகளை செலுத்துவதன் காரணமாகவும் தங்கம் வரலாறு காணாத வகையில் உச்சத்தை அடைந்து கொண்டிருந்தது. அந்த நிலையில் தற்போது சவரனுக்கு இன்றைய தினம் ஒரே நாளில் தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் குறைந்திருப்பது மக்களிடையே பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றே கூறலாம். நேற்று ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை என்பது ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்றைய தினம் கிராமிற்கு நூத்தி பதினைந்து ரூபாய் குறைந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், அதே போன்று நேற்று ஒரு சவரன் தங்கத்தினுடைய விலை என்பது ஐம்பத்தி நாலாயிரத்தில் இருந்த நிலையில் தற்போது தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எண்பது ரூபாயை தற்போது நெருங்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக தங்கத்தினுடைய விலை என்பது உச்சத்தை அடைந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது தங்கத்தினுடைய விலை குறைவு என்பது மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது போன்று தங்கம் மட்டுமின்றி அதே போன்று வெள்ளியினுடைய விலையும் என்பது ஏறுமுகமாகவே இருந்தது. அந்த நிலையில் ஒரு கிராம் வெள்ளியினுடைய விலை என்பது இன்றைய தினம் ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியினுடைய விலை என்பது எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆஹ் வெள்ளியினுடைய விலையும் ஒரு கிராமிற்கு தொண்ணூறு ரூபாய் என விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது வெள்ளியினுடைய விலையும் சற்று குறைந்திருக்கின்றது. அதே போன்று தற்போது இந்த தங்கத்தினுடைய விலை குறைவும் என்பது மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது என்று கூறலாம். இனி வரக்கூடிய நாட்களிலும் தங்கத்தினுடைய விலை என்பது சற்று குறைய வாய்ப்பு இருப்பதற்காக வாய்ப்பு இருப்பதாக தங்கக்கடை வணிகர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பினுமே வரலாறு காணாத வகையில் ஒரு மாதத்தில் மட்டுமே சவரனுக்கு கிட்டத்தட்ட ஏழாயிரத்திற்கு மேல் விலையேற்றம் என்பது மக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்றுதான் கூறணும். இன்று மே ஒன்று உழைப்பார் தினம் அன்று இன்று தங்கத்தினுடைய விலை என்பது குறைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லிபிகா.